பால் அபிஷேகம் செய்து கடவுள் போல வழிபடப்படும் பஸ் ஸ்டாண்ட் பாபா. வேலூரில் ஆச்சரியப்படுத்தும் bus stand Baba.
Marmam.
Vellore பழைய பேருந்து நிலையம் அருகில் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்த ஒரு விழா நம்மை ஆச்சரியப்படுத்தியது. பஸ் ஸ்டாண்ட் பாபா என்பவருக்கு நடந்த குரு பூர்ணிமா விழாதான் அது. அந்த திருமண மண்டபத்தில் ஏராளமான பக்தர்கள் கூடியிருக்க மேடையில் அமர்ந்திருந்தார் ராம்ஜி பாபா என்கிற அந்த பஸ் ஸ்டாண்ட் பாபா. தலையில் பால் குடங்களை ஏந்தியபடி ஆண்களும் பெண்களும் வரிசையாக வந்து கொண்டிருந்தார்கள். பஸ் ஸ்டாண்ட் பாபாவின் கால்களை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குகிறார்கள். பஸ் ஸ்டாண்ட் பாபா அமர்ந்திருக்கும் இடத்தின் அருகில் அவரது உருவச்சிலை வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிலையின் பாத அமைப்பு பெரிதாக காண கிடைத்தது. பால் குடங்களை எடுத்து வந்தவர்கள் பாபாவின் அந்த உருவச் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்தார்கள். அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பால் வழிந்து கீழே வைக்கப்பட்டிருந்த பாத்திரத்தில் சேகரமாகிறது. அந்த பாலை எடுத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக பாத்திரங்களிலும் பாட்டில்களிலும் நிரப்பிக் கொடுக்கிறார்கள். மேடை மீது ஏறிய அவருக்கு சால்வைகளை போர்த்துகிறார்கள். அனைத்தையும் எந்தவித ஆரவாரமும் இன்றி பார்த்தபடியே இருக்கிறார் பஸ் ஸ்டாண்ட் பாபா. இவ்வளவு மக்கள் கூட்டம் இங்கே திரண்டு இவருக்கு இந்த குரு பூஜையை நடத்துவது ஆச்சரியமாக இருந்தது. உச்சகட்டமாக பஸ் ஸ்டாண்ட் பாபாவிற்கு மாலை அணிவித்து அலங்காரம் செய்து அவரது கால்களில் பலவிதமான அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. பால், சந்தனம், மஞ்சள், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பலவித அபிஷேகங்கள் இந்த பெரியவரின் கால்களுக்கு செய்யப்பட்டன.
பிறகு பூஜையும் நடந்தது. ஒரு பெண்மணி பஸ் ஸ்டாண்ட் பாபாவிற்கு நெடுநேரம் விசிறியால் வீசிக் கொண்டிருந்தார். இந்த மக்கள் இவரை கொண்டாடுவது ஒருபுறம் இருக்க, படுத்த சாமியார் ஒருவரும் பஸ் ஸ்டாண்ட் பாபாவிடம் வந்து ஆசிர்வாதம் வாங்கியது ஆச்சரியமாக இருந்தது. அவரிடம் பேசிய போது தனது பெயர் ரிஷிகேஷ் சுவாமிகள் என்றும் பத்தாவது ஆண்டாக பஸ் ஸ்டாண்ட் பாபாவிற்கு குரு பூர்ணிமா நடக்கிறது என்றும் கூறினார். அத்தோடு பஸ் ஸ்டாண்ட் பாபாவிற்கு கோட்டை சித்தர்தான் குரு என்றும் கூறினார்.
வேலூர் கோட்டையிலே கோட்டை சித்தர் என்று ஒருவர் இருந்தார். அந்த கோட்டை சித்தருடைய ஆசீர்வாதம் பெற்று பஸ் ஸ்டாண்ட் பாபா அவர்கள் பழைய பஸ் ஸ்டாண்டில் இருப்பார்கள். அதை விட்டால் தெற்கு போலீஸ் ஸ்டேஷன் அந்த பக்கத்திலே இருந்தும் அருள்பாலிப்பார்கள். ஆக சாமி அவர்கள் இருந்து இங்கே பிரபலமடைந்தது பழைய பஸ் ஸ்டாண்டில். ஆக அவர்கள் கோட்டை சித்தருடைய ஒரு சீடர் என்று கூட சொல்லலாம். கோட்டை சித்தர் என்பவர் நீண்ட காலமாக இருந்து கோட்டையிலேயே இருந்து அங்கிருந்து அருள் பாலித்து வந்திருந்து அவரிடம் சாமி அடிக்கடி வருவார். நாங்களெல்லாம் அப்பொழுது ஒன்றாக இருந்தோம், சாமியுடன் இருந்தோம், அது கோட்டை சித்தருடன் இருந்தோம். இமயமலை ரிஷிகேசில் இரண்டு ஆண்டுகள் குருகுலமாக சிவானந்த ஆசிரமத்தில் இருந்தோம். அந்த இடத்துல இருந்ததுனால நமக்கு ரிஷிகேஷ் சாமி என்றும் நம்முடைய எழுதுவார்கள். ரிஷிகேசாமி என்று சொல்வார்கள், திருவடம் ரிஷிகேசாமி என்று குறிப்பிடுவார்கள்.
இந்த விழாவிற்கு வந்திருந்த பக்தர்கள் பலரும் பஸ் ஸ்டாண்ட் பாபாவை பற்றி பேசிய தகவல்கள் ஆச்சரியப்படுத்தின. இவருக்கு இருக்கும் சக்தியால் தங்களது பிரச்சனைகள் தீர்ந்து போனதாக சொல்கிறார்கள்.
என்னோடய வாழ்க்கையில் வந்து என்னை ஒரு அடிமட்ட தட்டத்தில் இருந்த நான் என்னை இன்றைக்கி வந்து ஒரு ஜேஇ லெவலில் என்னை உயர்த்தி வச்சிருக்கிறார். அதெல்லாம் வந்து நம்ம பஸ் ஸ்டாண்ட் பாபாவோட அருள் தான். எனக்கு ஒரு வேலையும் வாங்கி கொடுத்து எனக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்துருக்கிறார். நான் அவர்கிட்ட போயிட்டு எதனா ஒரு கோரிக்கை வச்சேனாக்கா காலையில் கோரிக்கை வச்சுட்டு வருவேன். ஒரு நான் நைட்டு முடியறதுக்குள்ளே ஈவினிங்குள்ளே அந்த கோரிக்கை நிறைவேறும். இதெல்லாம் என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்துருக்குறேன்.
இவரை பார்த்துவிட்டு சென்றாலே மன நிம்மதி ஏற்படும் என்றும் குடும்பத்தின் பிரச்சனைகள் தீரும் என்றும் சொல்கிறார்கள்.
இதோ இந்த பெண்மணி தனது மகனுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காக பஸ் ஸ்டாண்ட் பாபாவை பற்றி அறிந்து இங்கு வந்ததாக சொல்கிறார்.
எங்கள் பெரிய பொண்ணுக்கு குழந்த இல்லை. நான் எல்லா கோயிலும் சுற்றிட்டு தான் வரேன். எந்த கடவுளும் எனக்கு பார்க்கல. பையன் இருக்கான், அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகணும். அவர் இன்றைக்கி தான் நான் பார்த்தேன், இன்றைக்கி தான் வேண்டியிருக்கேன். அவருக்கு சக்தி கொடுத்தாருன்னா நான் என்றைக்குமே அவரை மறக்க மாட்டேன். மலைக்கொடியில் கூட போய் பார்த்துட்டு வரேன் நான். எங்கள் சொந்தக்காரர் தான் இட்டுன்னு வந்தாங்க.
ஆட்டோ ஓட்டிக் கொண்டிருந்த இவர் தற்போது மருத்துவரானதற்கு காரணம் பஸ் ஸ்டாண்ட் பாபாதான் என்று கூறியது பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. தன்னிடம் வரும் நோயாளிகளுக்கு மருந்து கொடுக்கும் போது பஸ் ஸ்டாண்ட் பாபாவை மனதார நினைத்து வேண்டியபடிதான் மருந்து கொடுப்பேன் என்றும், அந்த மருந்துகளால் தீராத நோய்கள் கூட தீர்ந்திருப்பதாகவும் இவர் அடுத்தடுத்து கூறிய தகவல்கள் வியக்க வைத்தன.
முதல்ல ஆட்டோ தான் ஓட்டின்னு இருந்தேன். பிஎஸ்சி பிஎட் பிஎட் படிச்சுக்கினே தான் ஆட்டோ ஓட்டின்னு இருந்தேன். சாமி சொன்னாங்க, நீ போய் என்னை வைத்தியம் பண்ணு அப்படின்னாங்க. எப்படின்னா அகத்தியர் ஃபோட்டோ காமிச்சு காமிச்சு சொல்லுவார். வருங்காலத்தில் நான் மருத்துவராக வருவேன்னு சாமிக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால தான் அகத்தியர் ஃபோட்டோ சாமி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என் குருவுடைய ஆசீர்வாதத்தில் நான் சாமியை தியானம் பண்ணி தான் கொடுப்பேன் மருந்து. தீராத வியாதிக்கெலாம் சாமியை தியானம் பண்ணி தான் தருவேன். அவங்க மிராக்கெலாம் ரெண்டு மூணு மாதத்துலேயே நல்லா ஆயிடுச்சு சாமின்னு சொல்லிட்டு போவாங்க. என்னை வணங்காதீங்க, என் குருவை வணங்குனீங்கன்னா, ஏன்னா அவர் நினப்பில் தந்தது தான், அவருடைய எனர்ஜி தான் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆச்சுன்னு சொல்லுவேன். சில நேரத்தில் சொல்லுவாங்க, நான் அவரை தியானம் பண்ணி அவங்கள ஹீல் பண்ணுவேன், தொடுவேன்னு வச்சுக்கலாம். அதில் சரஸ்காரத்தில் தொட்ட உடனே அந்த அம்மா சொல்லுவாங்க, நான் பகலில் தூங்குனதே இல்லை, ஆனால் நீங்கள் தொட்ட பிறகு நான் ரெண்டு ஹவர் தூங்கினேன். அப்போ இந்த குட்டி அவருடைய பக்தர் அவரை தியானம் பண்ணி தொட்டாவே அவங்களுக்கு அந்த தூக்கத்துக்கு உண்டான உணர்வு, நல்லா உடம்பு வந்து நெகட்டிவ் தாட் போய் உடம்பு எனர்ஜெட்டிக்காக மாறி இருக்குதுன்னு அவங்க ஃபீல் பண்ணி கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. அப்போ பாபா பக்தர் தொட்டதுக்கே அந்த நிலைன்னா, அப்போ பாபா தொட்டால் என்ன நிலைன்னு பார்த்துக்குங்க.
ஒரு கட்டத்தில் தனது குருவான பஸ் ஸ்டாண்ட் பாபாவை பற்றி பேசும்போது கண் கலங்கவும் செய்தார் இந்த மருத்துவர்.
எனக்கு கஷ்டம்னு அப்படி கண் கலங்கினா எனக்கு தோளோடு தோளாக இருந்து, ஒரு தோழன் மாதிரியாக இருந்து, ஒரு குருவாக இருந்து, கண்ணில் கலங்குச்சுனாவே ஓடி வந்து கைப்பிடிச்சு காப்பாற்றி தரவர் குரு. குரு இருளை மட்டும் நீக்கலை, நம்ம இல்லற வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் தராரு. சந்தோஷம் மட்டும் இல்லாமல் ஞானத்தை தராரு. ஞானத்தை மட்டும் இல்லாமல் நிச்சயமாக முக்தி தருவாருன்னு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். நான் அதை உணர்ந்திருக்கிறேன். நிறைய பேருக்கு அதை உணர்த்தணுன்றது ஒரு ஆசை கூட எனக்கு இருக்குது. நான் அவர் வழி பின்பற்றதுனால என்னுடைய வாழ்க்கையில் நிறைய இன்றைக்கி நான் சொந்த வீடு வச்சுருக்கேன், கார் வச்சுருக்கேன். அதை விட கல்வியில் என் பையன் கிளாஸில் ஃபஸ்ட்டு நூற்றுக்கு நூறு வந்துன்னு இருக்கான். அவன் எம்பிபிஎஸ் எம்டி படிக்கணும்னு ஆசைப்பட்றான். என் குரு அதையும் நிறைவேற்றி தருவார்.